கம்ப்ளைண்ட் பாதிக்கு மேலே முக்கால்வாசி போச்சு சார். முதல்ல சாப்பிட முடியாது, யூரின்லாம் தன்னால் தான் போகும். வீட்டில் யாராவது குளிக்க வைக்கணும் தூக்கி, அந்த நிலைமையில இருந்தேன். இப்போ நீங்கள் உங்கள் இங்கே வந்த புண்ணியத்தில் இப்போ பரவாயில்ல, சாப்பாடு பிரச்சனை இல்லை சார். முதல்ல ஊர் சனமே வந்து பார்த்துட்டு போயிடுச்சு, இவன் முடிஞ்சிடுவான் அப்படின்னு. இப்போ அந்த தொல்லை இல்லை.
எப்பயும் போல் இருக்கிற மாதிரி.
உயிரோட இருக்காரு, இவருக்கு பழச்சிக்கிட்டாருங்கிற ரெக்கார்டு இருக்குது, அவ்வளோதான் எனக்கு.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
எங்க இருந்து வரீங்க? இது எத்தனாவது மாசம் வரீங்க?
இது மூணாவது வட்டம் வரும் சார்.
மூணாவது மாசமா?
மூணாவது மாதம் வரும் சார்.
உங்க பேர் சொல்லுங்க. என்ன கம்ப்ளைண்ட்?
என் பேர் முனியசாமி, கமுதி பக்கம்.
என்ன கம்ப்ளைண்ட்?
கம்ப்ளைண்ட்டு யூரின் பிரச்சனை.
என்ன கிட்னி ஃபால்ட்டுன்னு வந்தீங்க?
ஆமாம் ஆமாம் சார்.
என்ன சார், உப்பு கிரியாட்டின் எவ்வளோ இருந்தது நீங்க வரும்போது?
அங்கேருந்து கிரியாட்டின் வரும்போது 12.4 இருந்துச்சு சார்.
சரி, இப்போ வந்து குறைஞ்சிருக்கு.
இப்போ குறைஞ்சிருக்கு.
உடம்பு எப்படி இருக்கு அதை சொல்லுங்க. என்னென்ன கம்ப்ளைண்ட் இருந்தது உடம்புல?
முதல்ல இருந்த கம்ப்ளைண்ட்டு பாதிக்கு மேலே முக்கால்வாசி போச்சு சார்.
என்னென்ன இருந்தது?
முதல்ல சாப்பிட முடியாது, யூரின்லாம் தன்னால் தான் போகும். வீட்டில் யாராவது குளிக்க வைக்கணும் தூக்கி, அந்த நிலைமையில இருந்தேன். இப்போ நீங்கள் உங்கள் இங்கே வந்த புண்ணியத்தில் இப்போ பரவாயில்ல, சாப்பாடு பிரச்சனை இல்லை சார். முதல்ல ஊர் சனமே வந்து பார்த்துட்டு போயிடுச்சு, இவன் முடிஞ்சிடுவான் அப்படின்னு. இப்போ அந்த தொல்லை இல்லை. இப்போ நான் இவனு உயிரோடு இருக்கேன் அப்படி, உயிரோடு இருக்காரு, இவருக்கு பழச்சிக்கிட்டாருங்கிற ரெக்கார்டு இருக்குது, அவ்வளோதான் எனக்கு.
மனுஷனா மனுஷனா இருக்கிறாரு, எப்பயும் போல் இருக்கிற மாதிரி.
இப்ப எவ்வளவு சாப்பிட்றீங்க?
முதல்ல 2 இட்லி 3 இட்லி சாப்பிட்றது ரொம்ப கடுமை சார். அதுவும் யாராவது கொண்டு வந்து தட்டில் சாப்பிட்டு போட்டு கொண்டு வந்து வைக்கணும். இப்போ நானாக சப்பாத்தி போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் சார். அந்த அளவுக்கு உடம்பு ரெடி ஆயிடுச்சு.
அப்படியா? இப்ப இன்டெக் நல்லா ஜீரணமா ஆகுது.
எல்லாம் அதெல்லாம் பிற சீரணம் நல்லா சீரணமாகுது,
உடல் ரீதியாக நல்லா இருக்குங்கிறீங்க.
எல்லாம் நல்லா இருக்கும்.
எவ்வளவு இட்லி சாப்பிட்றீங்க இப்ப?
10 இட்லி அசால்ட்டாக சாப்பிடுவோம் சார்.
10 இட்லியா?
ஆ எல்லாம் ஆகுது சார்.
ஜீரணம் ஆகுதாப்பா?
10 வீட்டில் படுத்து கிடப்பேன், இல்லைன்னா ஆடு மேய்ப்பேன்.
என்ன வேலை பாக்குறீங்க? நல்லா உடல் உழைப்பு இருக்கு.
ஆ ஆடு இல்லை சார், போக மாட்டேன் சார்.
வெயில்ல ரொம்ப நேரம் சுத்தக்கூடாது, கொஞ்சம் நிழல்ல நின்னுக்கணும்.
வெயில் இப்போ இந்த கொஞ்சம் தாவலை ஆகிறது வரைக்கும் நான் கொஞ்சம் ஆள் ரெடி ஆகிறது வரைக்கும் நான் கட்டட வேலை செஞ்சால்தான். அதனால நம்மளுக்கு எத்தனை இட்லி என்னென்ன 4 வட்டம் சாப்பிடுவேன், 5 வட்டம் சாப்பிடுவேன், என்னை ஒன்றும் செய்யாது.
சரி
நீங்கள் செஞ்ச புண்ணியத்தில் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, போதும்.
சரி சரி. இப்ப உங்களுக்கு என்ன, இவர் என்ன வேணும்?
எனக்கு அண்ணன் சார்.
என் தம்பி.
சொந்த அண்ணனா?
ஆமாம்
பெரியம்மா பையன்.
பெரியம்மா பையன்.
பெரியம்மா
ஆமாம்.
சொல்லுங்க, இவர் முந்தி என்னென்ன சிரமப்பட்டாரு, என்ன எப்படி கூட்டிட்டு வந்தீங்க இங்க, அதை சொல்லுங்க. என்ன யாரு சொன்னா இந்த இடத்த?
செல்லில் இப்போ பார்த்தாங்க.
சரி.
பார்த்து அவர் தான் சொன்னார். அப்புறம் சரி அப்போ அங்கேயே போயிட்டு வந்துடுவோம், எதுக்கு இந்த எல்லாம் ஆஸ்பத்திரி போய் அலைஞ்சிக்கிட்டு இருக்க வேண்டாம், அங்கே போய் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்தேன் சார். முன்னாடி நான் கூட்டிகிட்டு வரும்போதே காரில் தான் சார் வந்தேன், பஸ்லாம் வர முடியலை.
ஏன்?
அவருக்கு ரொம்ப நடுக்க கொடுத்துக்கிட்டு இருக்கு சார்.
சரி.
ஒரு கையை ரொம்ப இதாக.
கை இந்த கை வராது சார். இந்த கை உங்களுக்கு சுத்தமாக எந்த வேலையும் செய்ய முடியாது, கையில் கட்ட முடியாது. கையில் எனக்கு கையில் அவர் தான் கட்டி விடணும்.
ஆமாம் சார், கூட்டி
யூரின் போகணும்னா அவர் தான் எடுத்து கையில் ஈதியில் ஒதுக்கி விடணும். அவர் காரில் இழுத்து தூக்கி போட்டு அள்ளி கொண்டு வந்து கொண்டு வந்தாங்க.
அந்த அளவுக்கு
வரும்போது அப்படிதான் வந்தீங்களா?
ஆமாம்.
கொஞ்சம் கொஞ்சம் கையெல்லாம் வராது, செய்யாது.
என்ன மாதிரி கூட்டிட்டு வந்தீங்க இவரை?
என்னங்க சார்?
இவர் எப்படி கார்ல எப்படி கூட்டிட்டு வந்தீங்கன்னு சொல்லுங்க. நல்லா
காரில் அங்கேருந்து கார் பஸ்ஸில் போக முடியாது, கார் பிடிச்சி தான் பஸ் ஸ்டாண்ட் போகணும். ஏன்னா நீ இல்லை உட்காந்து வந்தார் சார்.
படுக்க வச்சுதான் கூட்டிட்டு வந்தீங்க? உட்கார முடிஞ்சது.
அதெல்லாம் உட்கார முடிஞ்சிச்சு.
கூட்டி போய் பஸ்ஸில் போனோம்னா உன்னால் முடியாது, காரில் போய் தான் போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி காரில் தான் சார் கூட்டி வந்தோம். லுங்கி கூட கலந்துட்டாலும் நாங்கள் தான் கட்டி விடணும் சார். அந்த அளவுக்கு வந்தார். ஒரு கை சுத்தமாகவே தூக்க முடியாது சார்.
இந்த கை வராது சார்.
எத்தனை நாள் கை வந்தது உங்களுக்கு? இது
4 நாள் இங்கேருந்து வாங்கிட்டு போன அன்னைக்கு 2 3வது நாள் இந்த இது வத்திடுச்சு சார்.
ஓ, வீக்க வந்துருச்சு.
இங்கேருந்து போய் நீங்கள் சொல்லிவிட்டுங்க, வீக்க 2 நாளில் வத்த வச்சு தரேன்னு நீங்கள் சொன்னாங்க. 2 நாளில் வீக்க வத்திருச்சு. ஒரு 7-8 நாள் கழித்து கையில் கீழி எல்லாம் கட்டலாம், டவுசர் மாட்டலாம், எல்லாம் மாட்டலாம். இப்போ எல்லாம் சட்டை பட்டன் கூட நீங்கள் தான் எனக்கு மாட்டி விடணும்.
அப்படி இருந்துச்சு சார் வரும்போது.
வீட்டு பொம்பளையால் தான் எனக்கு இந்த பட்டன் பூரா மாட்டி விட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த கை ஒத்த கைட்டை நான் என்ன செய்வேன்?
ஆமா ஆமா. பஸ்ல வந்தீங்களா கார்ல வந்தீங்களா?
பஸ்ஸில்
பஸ்ஸில் வந்தேன் சார். இன்னைக்கு நீங்கள் செஞ்ச புண்ணியம் பஸ்ஸில் வந்தேன் சார்.
இல்ல, நீங்களும் புண்ணியம் செஞ்சதுனாலதான் இது கிடைச்சிருக்கு.
என்ன சார்? இன்னும் இல்லை சார், இல்லை சார், நீங்கள் தான் சார் புண்ணியம். நீங்கள் வேறு ஏன் சார்?
சரி, ரெண்டு பேரும் புண்ணியம். ஓகே, இப்ப இது வந்து யாருக்கு கிடைக்கணுமோ அன்னைக்குதான் அவங்களுக்கு கண்ணில் படும்.
கண்டிப்பாக
இப்ப இந்த வீடியோ கூட நம்ம யாராவது பார்த்துட்டு இருப்பாங்கன்னா அவங்களுக்கு இன்னைக்கு படுது, கண்ணில் படுதுனால அவங்களுக்கு புண்ணியம் இருந்தாதான் கிடைக்கும்.
கண்டிப்பாக
சரி, இப்ப
நான் எனக்கு ரொம்ப தயக்கம், எந்திரிச்சு போக முடியாது. யூரின் கீழே கீழே பெட்டில் கீழே தான் படுத்து கிடந்தேன். 24 நாள் இப்போ விரிச்ச படுக்கையை சுருட்டுறதுக்கு முடியலை. பெரிய போர்வை வச்சுருக்கேன், விரிச்சேன் சுருட்ட முடியலை. அதுலேயே படுப்பேன், அதுலேயே மோழுவேன், எல்லாம் அதுலேயே தான். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட வந்து ஒரு 7-8 நாள் கழிச்சு தான் இப்போ அதை சுருட்டி மடித்தேன்.
நல்லா
எல்லாம் அவன் செயல். நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு, இறைவன் செயல்.
கண்டிப்பாக
இல்லை சார், சக்தி உங்களுக்கு தான் சார் இருக்கு, வேற இறைவனுக்கு எங்க உங்களுக்கு தான் சார் இருக்கு. நீங்க ஏன் சார் என்னை உயிர் காப்பாத்துனது நீங்க தான் சார். இத்தனை கோடியில இவ்வளவு தூரம் எனக்கு செல்ல நோண்டி, எனக்கு நான் படிக்காத ஆளு, உங்க இதை தச்சையெல்லாம் நோண்டி பார்த்தேன். இந்த பாட்டலோட நீங்க இருந்தீங்க.
ஆமா,
அதை பார்த்ததுமே இங்க போயே ஆகணும் ஒரே முடிவு, விற்கிறத பத்தினாலும் போகணுன்ட்டு வந்தேன்.
வந்ததுக்கு ஒரு பிரயோஜனம் ஆயிடுச்சு.
உயிர் பழச்சிக்கிட்டேன்.
கண்டிப்பாக.
உங்க வீட்டுக்காரமெல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க.
ஆமாம்,
ஏன்னா அவங்களுக்கு பழத்துல கஷ்டம்.
ஆ சார், வீட்டுக்கார மாமா மட்டும் இல்லை, இந்த ஊரே சந்தோஷப்படுவேன். நான் விளக்கு பூசைக்கு சமைச்சு போடுவேன் சார்.
நல்லது.
கோயிலுக்கு விளக்கு பூசைக்கு சமையல் பண்ணி போடுவேன் சார். கோயில் விஷயம்னா ரொம்ப முக்கியமாக தெரியும் சார்.
ஒரு அன்னதானம் மாதிரி போடுவார்.
அப்போ எல்லா பேருமே நீ இருந்தால் தான் பரவாயில்ல அப்படின்னு சந்தேக கூப்பிடுறாங்கல்ல. அதனால அப்போ எல்லா பேரும் உங்களை தான் வாழ்த்து. நிஜமா தான் சார். என்ன சார் எங்களை நீங்கள் கும்பிட்றீங்க? நீங்கள் வேறு ஏன் சார் எல்லா பேரும் உங்களை தான் கும்பிடுவாங்க.
அவர் குணமானது அவருக்கு ரொம்ப சந்தோஷம்.
நான் எல்லாம் இன்னும் முடிச்சுட்டு இன்னும் 2 மாதம் கழிச்சு வந்தாலும் அன்னைக்கு வந்து உங்கள் காலில் கும்பிட்டு தான் போக போகிறேன்.
நம்ம
என் உயிர் போன உயிர் ஊரே வந்து பார்த்துட்டு போயிடுச்சு, ஊரே வந்து பார்த்துட்டு போயிடுச்சு.
இறைவன் தான் உயிர் கொடுக்குறான். வைத்தியரோட வேலை வந்து அந்த வாழ்நாளை நீட்டிக்கிறது.
கண்டிப்பாங்க.
ம்
அது நான் பாலமா இருப்பேன், அவ்வளவுதான் ஒழிய எல்லாம் இறைவன் செயல்.
ம்
சரிங்க, ரொம்ப நல்லது.
சரி சரி,
திருப்பி நீங்க இந்த 3ஆம் மாசம் ஆச்சு, இன்னும் 3 மாசத்துல நல்லா ஜெகஜோதியா நல்லா இருப்பீங்க.
நன்றி.
இல்லை சார், எப்போ வந்தாலும் கடைசியில் வந்து உங்கள் காலில் கும்பிட்டு விழுகாம நம்ப மாட்டேன் சார்.
இது கண்டிப்பா
என் உயிரை கொடுத்தவங்க நீங்கள் தான்.
நல்லது நல்லது. வாங்க, சீக்கிரம்
காசு இன்ன வரைக்கும் ஒருத்தங்க கையில் நாளைக்கு ஒன்றா போட்டு பதைக்க போகிறது இல்லை. என் உயிரை பிழைக்க வச்சது நீங்கள் தான்.
இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாம் அவன் செயல், அப்படிதான் நம்ம நினைப்போம்.
ம்
வாங்க, நல்லபடியா உங்களுக்கு ரிசல்ட் வந்தது. எனக்கு அதனாலதான் உங்கள்கிட்ட பேட்டி இப்ப எடுக்கிறது என்னன்னா, நீங்க 4 பேருக்கு அதை சொல்றீங்க, இதை பப்ளிஷ் பண்ணும்போது இன்னும் 4 பேத்துக்கு
நான் 4 பேர் இருக்குல்ல, நான் படுத்துக்கிட்டே 8 ஊருக்கு சொல்லியிருக்கேன். வர்ற ஆளுகிட்ட போகிறேன். நெசமா தான் சார். படுத்துக்கிட்டே பார்க்க வந்தவங்ககிட்ட பூரா இந்த மாதிரி அங்கே போங்க, உங்கள் பேர் கூட தெரியல, உங்கள் நம்பர் கூட முழுசா தெரியாது, உங்கள் நம்பர் கூட தெரிஞ்சாலும் கூட நேரடியாக ஃபோன் பண்ணி இன்னாரும் அனுப்புறேன்னு கூட சொல்லுவேன். நான் அப்படியேப்பட்ட ஆள். ஆனால் வாங்கின 8 ஊர் ஆளுகிட்டையும் சொன்னேன், நீங்கள் அங்கங்கே அலையாதங்க, போங்க நேராக அங்கே.
சரி சரி சரி, நல்லது நல்லது. ரொம்ப மகிழ்ச்சி உங்களோட பேட்டி எடுத்தது.
நல்லது.
இல்லை சார், நான் நீங்கள் எனக்கு உயிர் கொடுத்தங்களா, அதுதான் மகிழ்ச்சி எனக்கு.
ஏன்னா நீங்க ஆகட்டும், எல்லாம் நன்மைக்கே
ஐயோ, நீங்கள் வேறு ஏன் சார் எங்களை கையெடுத்து நீங்கள் கும்பிட்றீங்க?
இருக்கு.
அவருக்கு ஒரு மகிழ்ச்சி.
சந்தோஷம்.
முதல் நாள் வரும்போது தூக்கிட்டு தான் வந்தாங்க சார், சும்மா இல்லை சார். இந்த தானே இருக்கேன். இங்கே நம்ம கேட்டில் வந்து தூக்கி இங்கே நம்ம பெஞ்சில் உட்கார வச்சாங்க.
அப்புறம் 4வது நாள் நல்ல ஒரு கை கால் ஆட்ட முடிஞ்சது.
4வது நாள் 8வது நாள் நான் பாட்டில் நடந்து காட்டை பக்கம் போயிட்டேன், வெளியே போயிட்டு பார்த்தேன்.
அடேங்கப்பா, ரொம்ப பெரிய ரிசல்ட் வந்திருக்கு. ஒரு கிட்னி பாதிச்சவங்களுக்கு இந்த நம்ம செம்பவள பானம் ஒரு அருமருந்தாக, ஒரு மகத்துவமாக, மருத்துவம் அல்ல மகத்துவமாக, அதுக்கு
ம்
மகத்துவம்.
மேல வேலை செய்யுதுங்கிறது உங்களோட இந்த நீங்க இப்ப சர்டிபிகேட் சான்று கொடுத்துருக்கீங்க.
ம்
இந்த சான்று வந்து மக்களுக்கு போய் சேரணும்னு இந்த வீடியோ எடுக்கிறேன். நீங்க மனப்பூர்வமா இந்த பேட்டி கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றிங்க.
நன்றி சார், நன்றி சார், நன்றி சார்.
வணக்கம்.